நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா செய்தார். ஏ அட சின்ன சின்ன பச்சிகளே வந்திடாதி, இளஞ்சிட்டு குருவிகளே நொந்திடாதி செய்தார். அட கண்ணங்கருங்காகங்களே வந்திடாதி, நான் கண்ணி வழி கவனெறிந்தால் மாண்டிடுவி செய்தார். அட மாட புறமயில்களே வந்திடாதி, நான் மாது வள்ளி கவனெறிந்தால் நொந்திடுவி செய்தார். அட நெட்ட காலு கொக்குகளே வந்திடாதி, நான் கோதை வள்ளி கவனெறிந்தால் மாண்டிடுவி செய்தார். அட நெட்ட காலு கொக்குகளே வந்திடாதி, நான் மங்கை வள்ளி கவனெறிந்தால் மாண்டிடுவி செய்தார். அட வாருங்கடி செடி மாறே எந்த மின்னே, நாம் வனம் தனிலே கிளிமிரட்ட போவோம் அம்மா செய்தார். அப்படி அட கானகத்தில் வாழுகின்ற வாங்கி மாறே, நான் பட்ட கதை சொல்லுகிறேன் கேளுங்கம்மா செய்தார். அட ஏழு பேரு அண்ணருடன் வாங்கி மாறே, நான் ஏந்திலையால் பெண் பிறந்தேன் செடி மாறே செய்தார். ஹே அட பெண்ணாக நான் பிறந்தேன் வாங்கி மாறே, இப்போ உழவி தானிக்கின்றனே கானகத்தில் செய்தார். அட கல்வீசி கல்வீசி வாங்கி மாறே, எந்தன் கரங்கள் எல்லாம் நோகுதம்மா தேடி மாறே செய்தார். அட ஆளோளம் ஆளோளம் ஆளோளமே, சோ அன்னங்கௌதாரிகள் ஆளோளமே செய்தார். அட ஆளோளம் ஆளோளம் ஆளோளமே, சோ அன்னங்கௌதாரிகள் ஆளோளமே செய்தார். தாம் தை தகதிகதோம் திகதிகதோம் தாதா தையத்தையத்தோம் தை.